நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது மழை மேகங்கள் மிகப்பெரிய அளவில் தீவிரமடைந்து அணிவகுத்து காத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளாக இருக்கட்டும், ஈரோடு மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட நாமக்கல் மாவட்டத்தினுடைய பல இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுபோல் நாமக்கல் கரூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையின் அநேக இடங்களாக இருக்கட்டும், கரூர் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் தற்சமயமும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது உற்று நோக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது பெரியகுளம், வத்தலகுண்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பேரையூர், விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் பேரையூர் சுற்று வட்டார பகுதிகளில், திருமங்கலம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், திருப்பரங்குன்றத்தை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில், எரிச்சநத்தம் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, காவேரிப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகள், பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகள், தருமபுரி சுற்று வட்டார பகுதிகள், திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள். ஸோ எத்தனை மாவட்டத்தை நான் வந்து உச்சரிக்கிறேன்னு பாருங்கள். நான் மாவட்டத்தினுடைய மாவட்டத்தினுடைய தலைநகர் பெயர்களை உச்சரித்தால் உச்சரித்தாலே அவ்வளவு பகுதிகளை உச்சரிக்க வேண்டியது இருக்கிறது. அத்தனை மாவட்டங்களில் பரவலாக மழை மேகங்கள் தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. வேலூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட வடகோடி மாவட்டமான வேலூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. வேலூர் மாநகரிலும் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ராணிப்பேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. ஆப்வியஸ்லி காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் இல்லை சில மணி நேரங்களில். அதன் பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழையானது பதிவாக தான் போகிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலைக்கு முன்பாக தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது இல்லையா? இப்பொழுது திருவண்ணாமலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் அவலூர்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில், திருவண்ணாமலை மற்றும் கலசப்பாக்கம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து ஆலம்பூண்டி மற்றும் வேட்டவலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் தற்பொழுது கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதானி மாதிரியான பகுதிகளில், பின்னவாசல் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் அறந்தாங்கிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தொண்டி அருகில் கூட மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. திருப்புனவாசல், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மிமிசல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் என பல்வேறு இடங்கள். இப்போ அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில் நம்ம அதிராம்பட்டினம் முதல் தொண்டி வரை இடையிலான அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் அநேக இடங்களாக இருக்கட்டும், அந்த கடலோர பகுதிகளின் அநேக இடங்களாக இருக்கட்டும் என பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அதிராம்பட்டினம் முதல் தொண்டி வரை இடையிலான அந்த கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பரவலாக பதிவாகலாம். மணமேல்குடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். இவை போக நாம் இவை போக நாம் பார்த்தோமேயானால் தற்சமயம் பிள்ளையார்பட்டி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், பிள்ளையார்பட்டி அரிமழம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் ஆலவாயர் ஆலவாயல், அதே போல் வேங்கலூர் சுற்று வட்டார பகுதிகள், ஆதனூர் சுற்று வட்டார பகுதிகள், பள்ளத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், புதுவயல் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் எரிச்சநத்தம் சுற்று வட்டார பகுதிகள், கல்லுப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், பேரையூர் கல்லுப்பட்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ இந்த பேரையூருங்கிற இந்த பேரை எத்தனை முறை தான் உச்சரிக்கிறதுன்னு தெரியல. இன்று பிற்பகல் நேரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேரையூர் பகுதி நம்ம லிஸ்ட்டில் வந்துகிட்டே இருக்குது. மழை வாய்ப்புகள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகளில் இருந்தது. நிகழ்நேர தகவல்கள்லேயும் ஒவ்வொரு பதிவின் பொழுதுமே இந்த பேரையூர் பகுதிகள் மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகள் இடம்பெறுகின்றன. ஸோ மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் கனத்த மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். தேவதானப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட வத்தலகுண்டு பெரியகுளம் இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையின் அநேக இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஆண்டிப்பட்டி ஜெயமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், செட்டியாப்பட்டி மாத்தறை சுற்று வட்டார பகுதிகளில் என பல்வேறு இடங்களிலும் மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுங்க. ஸோ முசிறிக்கு தெற்கே இருக்கக்கூடிய கரூர் மாவட்ட பகுதிகளிலும் பல இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. சடையம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், பூசாரிப்பட்டி, அதே போல் பார்த்திங்கனாக்கா இனம்புதூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்கள். ஸோ கரூர் மாவட்டத்தில் ஒரு இடமா ரெண்டு இடமா பரவலாகவே மழை மேகங்கள் நிறைய இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்குதுங்க. புலியூர், சோமூர், அதுபோல் பஞ்சமாதேவி சுற்று வட்டார பகுதிகள், நேரூர் சுற்று வட்டார பகுதிகள், வங்கல் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்கள். ஸோ கரூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட பகுதிகளில் பல இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பரமத்தி சுற்று வட்டார பகுதிகள், காட்டூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு கொண்டலம் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து திருமல் சுற்று வட்டார பகுதிகள், சிறப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகள், சித்தாலந்தூருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், கல்லுப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், திருச்செங்கோடு சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஈரோடு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா கவுந்தப்பாடி சுற்று வட்டார பகுதிகள், காஞ்சி கோயில் சுற்று வட்டார பகுதிகள், நல்லம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், சீரணாம்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், திங்களூர் சுற்று வட்டார பகுதிகள், ஈரோடு மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், சின்ன தொட்டிப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், உலகாபுரம் சுற்று வட்டார பகுதிகள், பிடாரியூர் சுற்று வட்டார பகுதிகள், முள் முள்ளிபுரம் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்கள் இல்லைங்க. இது வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, ரொம்ப மேசிவாகவே இருக்குங்க. ஸோ பார்க்கும்போது பெருமாப்பட்டி, வளையப்பட்டி, மோகனூர், கரூர், கொடுமுடி, பரமத்தி, முதூர் சுற்று வட்டார பகுதிகள், காங்கேயம் முதூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஏன்னா சென்னிமலை சுற்று வட்டார பகுதிகள், விஜயமங்கலம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், அந்தியூர் சுற்று வட்டார பகுதிகள், அந்தியூர் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் பல்வேறு இடங்களில் அந்தியூருக்கு வடக்கு பகுதிகளில் மிக பரவலாக உக்கிரமான மழை மேகங்களே பதிவாகி வருகிறது. மேச்சேரி கொளத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், மேட்டூர் கொளத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், ஓமலூர் சுற்று வட்டார பகுதிகள், தாரமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள். இப்போ தாரமங்கலத்தில் மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி நண்பர் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார். இப்போ தாரமங்கலத்தில் ஆனால் ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதே. உங்கள் பகுதி நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். இளம்பிள்ளை தாரமங்கலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளில், அயோத்தியாப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த காணொலியிலும் அயோத்தியாப்பட்டினம் பகுதிகளை நம்ம பார்த்திருந்தோம். இந்த காணொலியிலும் அயோத்தியாப்பட்டினம் பகுதி சேலம் மாநகரில் அதனுடைய புறநகர் பகுதி இடம்பெற்றிருக்கிறது. அரூர் சுற்று வட்டார பகுதிகளில் அரூர் கீரியாப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் கம்மலாப்பட்டி கம்மலம்பட்டி சுற்று வட்டார பகுதியில், வேப்பம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், சித்தேரி சுற்று வட்டார பகுதி பகுதிகளில் என பரவலாக நம்ம தருமபுரி மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தருமபுரி பாலக்கோடு, தருமபுரி காவேரிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரியமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் திருப்பத்தூர் ஊத்தாங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில். ஸோ ஊத்தாங்கரையில் மழை வந்து பதிவாகிடுச்சா, இதை நம்ம எதிர்பார்த்திருந்தது தானே, பதிவாகிட்டு பதிவாக தொடங்கிவிட்டதுன்னு சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா செங்கம் அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நேற்றும் செங்கத்தில் மழை பதிவாகி இருந்தது, நேற்று முன்தினமும் பதிவாகி இருந்தது. அதே போல் தான் ஊத்தாங்கரையிலையும். ஸோ இப்போயும் அங்கே வந்து மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. செங்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அடிவாரம், புதூர், காயம்பட்டு, சின்ன சமுத்திரம் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஏலகிரி, வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட ஆலங்காயம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. வேலூரில் மழை மேகங்களை உக்கிரமடையுதுங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமான நிலைன்னு சொல்லலாம். காரணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், காரணாம்பட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள், கீழ்மின்னல் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் கீழ் விஷரம் சுற்று வட்டார பகுதிகள், ஆற்காடு மற்றும் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேல மழை மேகங்கள் மிகப்பெரிய அளவில் உக்கிரமடைந்து காணப்படுகிறது. பள்ளிகொண்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ ஆப்வியஸ்லி நிச்சயமாக வேலூர், ராணிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பயங்கரமான சம்பவம் சில இடங்களில் அரங்கேறி கொண்டிருக்கலாம். இந்த சம்பவம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகும். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். இந்த மழை மேகங்கள் ரொம்ப உக்கிரமாக இருக்குது, ரொம்ப பரவலாக இருக்குது, ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் அது கிழக்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்திற்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும் பெரும்பாலும். ஸோ உங்கள் பகுதியில் மழை இல்லைன்னா காத்திருங்க. மழை மேகங்களினுடைய நகர்வுகளுடன் அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் உங்கள் அனைவரையும் நான் வந்து சந்திக்கிறேன். ஆப்வியஸ்லி நிச்சயமாக சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழை உண்டு. இப்போ தான் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் மழை பதிவாயிட்டு இல்லையா? ஸோ திருச்சி மாவட்டத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். நிகழ்நேர தகவல்களுடன் அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியாக தான் இருக்கும் பெரும்பாலும். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு பத்து இருபது மணி ஆகுதுங்க. அவ்வளோதான் தோழர்களே. நான் ஒரு பத்து பத்து மணி வாக்கில் இல்லை பத்து மணி வாக்கில் பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தை வச்சு தான் அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.